இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த கனடா அரசு கொண்டுவரவுள்ள புதிய சட்டமூலம். செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போது பல்வேறு கோரிக்கைகள் முன்வைப்பு. இந்தியாவில் கொரோனா தொற்று அதிகரிப்பு. நான்காயிரம் பேருக்கு அதிகமானோர் கொரோனா தொற்றால் பாதிப்பு. பன்னிரண்டு நாடுகளிலிருந்து வரும் பயணிகளை தடை செய்யும் பிரகடனத்தில் கையெழுத்திட்ட டொனால்ட் ட்ரம்ப். ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் சோகம். கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கனடா அரசு புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய சட்டமூலத்தை முன்வைத்துள்ளது. புலம்பெயர்வோரின் எண்ணிக்கையை சீரமைப்பதோடு சில புகலிட கோரிக்கைகளை தடுக்கவும் சட்டவிரோதமான இடநுழைவுகளை கட்டுப்படுத்தவும் இந்த சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. புலம்பெயர்தல் அமைச்சராக இருக்கும் லீனா டயப் கூறுவதன்படி, வலிமையான எல்லைகள் எனப்படும் இந்த சட்டம் போதைப்பொருள், ஆயுதங்கள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற நடவடிக்கைகள் போன்றவைகளின் நுழைவையும் தடுப்பதை குறிக்கோளாகக் கொண்டுள்ளது. இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ளப்படும் எல்லைகளில் கண்காணிப்பு அதிகரிக்கப்படுவதோடு காவல்துறையினருக்கு கூடுதல் அதிகாரமும் வழங்கப்படும். மேலும் முக்கியமான மாற்றமாக, கனடாவில் ஒரு வருடத்திற்கும் மேலாக தங்கியிருப்பவர்கள் புகலிடம் கோருவதை எதிர்கொள்வதில் கடுமையான நிலைப்பாடு எடுக்கப்படுகிறது. அதாவது, கனடாவுக்கு வந்த பிறகு பதினான்கு நாட்களுக்குள் புகலிடம் கோராவிடில் அந்த நபர்கள் ஒரு வருடத்திற்குப் பிறகு அந்த உரிமையை இழக்க நேரிடும். இதன் விளைவாக அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிக்கு நீதி வேண்டிய போராட்டம் இன்று செம்மணி சந்தியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். பதாகைகள் தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே புதைகுழிக்குள் மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷமிட்டு அவர்கள் தமது வேதனையையும் கோரிக்கைகளையும் வெளிப்படுத்தினர். இந்த போராட்டத்தில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த முக்கியமானோர் கலந்து கொண்டனர். இதேவேளை செம்மணி சித்துப்பாத்தியில் நடந்து வரும் அகழ்வுப் பணியின் போது மேலும் ஆறு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அகழ்வுப் பணியின் மூன்றாம் நாளான நேற்று மூன்றாவது எலும்புக்கூட்டு தொகுதி பிரித்தெடுக்கப்பட்டு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டது. இந்த பணிகள் யாழ் நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெறுகின்றன. சிறுவர்கள் மற்றும் பெண்களுடைய எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உயர்ந்துள்ளன என்பது கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச சமூகம் மற்றும் மனித உரிமை அமைப்புகளின் மேற்பார்வையில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி யாழ்நகர நுழைவாயிலான நாவற்குழி பகுதியில் இன்னும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் இன்று நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் கொரோனா தொற்று மீண்டும் அதிகரித்து வரும் சூழலில் நாடு முழுவதும் நாலாயிரம் பேருக்கு அதிகமானோர் தற்போது தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நாற்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நிலைமைக்கு ஏற்ற வகையில் மாநில அரசுகள் அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து மாநிலங்களின் சுகாதார அமைப்புகள் தங்களுக்குள்ள மருத்துவமனைகளில் ஆக்சிஜன், வெண்டிலேட்டர்கள், அத்தியாவசிய மருந்துகள் போன்றவை தேவையான அளவில் உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா தொற்று பாதிப்படைந்த நபர்கள் தங்களுக்குள்ள அறிகுறிகள் மோசமடையும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ உதவி தேட வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த அறிவுறுத்தல்கள் தற்போதைய பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் தேசிய மற்றும் மாநில அளவிலான ஒருங்கிணைந்த முயற்சிகளாக கருதப்படுகின்றன. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்ட சில நாடுகளிலிருந்து வரும் பயணிகளை தடை செய்யும் புதிய பிரகடனத்தில் கையெழுத்திட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த புதிய நடவடிக்கை Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய பன்னிரண்டு நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதை முழுமையாக தடை செய்கிறது. இதற்கிடையில் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளின் குடிமக்கள் மீது ஓரளவான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் இதற்கு முதலும் அவர் ஏழு பெரும்பான்மை முஸ்லிம் நாடுகளுக்கெதிரான பயணத் தடை அறிவித்ததும் அதன் மீது பல்வேறு விவாதங்கள் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதும் இறுதியில் இரண்டாயிரத்து பதினெட்டு ஆம் ஆண்டில் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் அந்த தடை நடவடிக்கைக்கு அங்கீகாரம் அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஜனாதிபதி ஜோ பைடன் பதவியேற்ற பின்னர் அந்த தடை நடவடிக்கையை ரத்து செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஐபிஎல் தொடரில் பல வருடங்களாக எதிர்பார்த்த வெற்றியை ஆர்சிபி அணி பெற்றுள்ளமை நாடு முழுவதும் உள்ள ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வெற்றிக்குப் பின்னர் பெங்களூருவில் வெற்றி கொண்டாட்டங்களை முன்னிட்டு திறந்த வெளிப்பேருந்து பேரணி நடத்த திட்டமிடப்பட்டது. எனினும் அதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது. அதற்குப் பதிலாக சின்னசாமி மைதானத்தில் வெற்றி விழா நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற அணியினரை வரவேற்கும் வகையில் விமான நிலையத்தில் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் நேரில் சென்று வீரர்களுக்கு வாழ்த்து கூறினார். இதனைத் தொடர்ந்து ஆர்சிபி வீரர்கள் முதல்வர் சித்தராமையாவையும் சந்திக்கச் சென்றனர். அந்த நேரத்தில் சாலையின் இருபுறமும் நிறைந்து இருந்த ரசிகர்கள் வீரர்களை உற்சாகமாக வரவேற்றனர். பின்னர் நடைபெற்ற வெற்றி விழாவிற்கு சின்னசாமி மைதானத்தில் ரசிகர்கள் பெருமளவில் திரண்டனர். ஆனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளும் ஏற்பட்ட நெரிசலும் பெரும் விபத்தாக மாறியது.
இதில் சிக்கி பதினொரு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் மேலும் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ஆறு பேரின் நிலைமைகள் தீவிரமாக இருப்பதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவம் காரணமாக துணை முதல்வர் சிவகுமார் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.